பொதுவாக ரெண்டு ஊர்களுடைய சண்டை அப்படின்னா ஒரு மாவட்டம் அப்படின்னு வரும்போது நம்ம மாவட்டம்னு ஒன்று சேர்ந்துக்குவாங்க. மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கும் ஒரு மன வருத்தம்னா நம்ம தமிழகம்னு வரும்போது நம்ம ஆளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்ந்துக்குவாங்க. மாநிலங்களுக்குள்ளாடி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வரும்போது நம்ம இந்தியா அப்படின்னு வரும்போது ஒன்று சேர்ந்துக்குவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதிர்வரும் காலங்களில் மனிதர்களுக்கும் இயந்திரங்களுக்கும் ஒரு போர் வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், உண்மைதான். இன்றைக்கி அது வந்து நம்மளை வந்து 100க்கு 60% ஆக்குபை பண்ணிருச்சு. ஆக்குபை என்னன்னு சொல்லி கேட்டால் நம்மளை ஆக்கிரமிச்சிருச்சு. பொதுவாக என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம யூஸ் பண்ண பழைய காலத்து இயந்திரங்கள் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும். நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் அது செய்யும். ஓகேங்களா? நாம் தான் அது மேலே ஆதிக்கம் செலுத்தணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம கிரைண்டர் மிக்சிலேருந்து இதெல்லாம் என்னது, தேவைப்பட்டால் சுவிட்சு போடுவோம், ஓடும். வேலை முடிஞ்சுச்சுன்னா ஆஃப் பண்ணுவோம், நின்று போயிடும். இன்ஜினு, வண்டி, ரயிலு, அவ்வளோ பெரிய ரயிலை நம்ம ஆன் பண்ணி ஓட்டுறோம். நம்ம என்ன கிலோமீட்டர் ஸ்பீடு வரும்னு முடிவு பண்ணுறோமோ அவ்வளோ பெரிய ரயிலே நாம் சொல்கிறது தான் கேட்கும். டன் கணக்கில் வெயிட் இருக்குது, அதுவே மனுஷன் தான் கண்ட்ரோல் பண்ணுறான். ஆனால் சாதாரணமாக ஒரு 400 கிராம் அல்லது ஒரு 200 கிராம் எடை இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மனிதனையுமே ஆக்குபை பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் முழுக்க முழுக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தான் பின்னாடி இருக்குது இதுக்கு பின்னால். ஓகேங்களா? இதில் என்ன ஆபத்து சபரின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி காலையில் நான் ஒரு சாமி பாட்டு போட்டு கேட்குறேன்னா விட்டுருவேன். மறுபடியும் நாளை காலைல ஒரு சாமி பாட்டு, காலை காலைல ஃபோன் எடுத்தா நான் என்ன சாமி பாட்டு கேட்டேனோ அதே சாமி பாட்டு முன்னாடி நிற்கும், அது ரிலேட்டடான விஷயம் வரும். ஓகேங்களா? இதில் என்ன சபரி தப்பு, இதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆமாம் உண்மை தான். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் வேலைக்கு போகிறேன், இன்றைக்கி என்னோடய 10 நிமிஷங்கிறது இன்றைக்கி ஏதோ ஒரு மனசில் பட்டுச்சு கேட்குறேன். நாளைக்கு என்னுடைய தேவைகள் அப்படிங்கிறது ஃபோனை எடுக்கும்போது என்ன சொல்லி நினைப்பேன், ஓகே நாம் வந்து நேற்று வந்து சாமி பாட்டு கேட்டோமா, இன்றைக்கி வேலைக்கு போகிறோமா, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், சர்வதேச முக்கியமான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோனை எடுப்பேன் ஒரு யதார்த்தமாக. ஓகேங்களா? எடுத்த உடனே அதே சாமி பாட்டு வந்து என்ன சொல்லுவோம், சரி சாமி பாட்டு வந்துச்சு சரி கேட்கலாம் அப்படிம்பேன். ஸோ அந்த ஒரு 10 நிமிஷம் அப்படிங்கிறத என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் வந்து மறுபடியும் அதிலே பழைய விஷயத்தில் மறுபடியும் அதை வந்து செலவிடுறேன். நான் புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்ச விஷயத்த நான் தெரிஞ்சிக்க முடியாமல் போயிருச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து ஏற்கனவே பொழப்பு வந்து ஒரு 12-13 மணி நேரம் வேலையில் ஓடிடுது, மீதி தூங்குறதுக்கு தான் வீட்டுக்குறோம். அதுலேயும் ஒரு 4 மணி நேரம் இந்த ஃபோனை நம்மளை ஆக்குப்பை பண்ணிடுச்சுன்னா அப்புறம் அது என்ன போயிட்டு நம்ம யாருக்கு வாழ்கிறோம் நம்மளுக்கும் தெரியல, யாருக்குமே தெரியாது. அந்த ஃபோன் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுது. அதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டோம்னா இதில் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நாங்கள் மீண்டும் ரெஃபர் பண்ணுறோம், இது வந்து எங்களுடைய தரம் மேம்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒரு மைனஸ் பண்ணு சொல்லி கேட்டோம்னா இது வந்து நம்மளை ஆக்குஃபை பண்ணுறது. உதாரணத்துக்கு என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஃபோன் எடுக்கிறேன், ஃபோன் எடுத்து பார்த்துட்டு ரஷ்யா உக்ரைன் போர் என்ன நிலவரம்னு சொல்லி பார்க்குறேன், நியூஸ் பார்க்குறேன். பார்த்துட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிட்றேன். ஒரு 10 நிமிஷம் எங்கனோ டீ கடைக்கு இது போயிட்டு வந்துட்டு மறுபடியும் ஃபோனை எடுத்து யூடியூப்பில் போனால் யூடியூப்பில் ரஷ்யா உக்ரைன் போரில் நான் லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ் என்னவோ அது வந்து நிற்கிது. நான் கூகுளில் போட்டு கேட்டது யூடியூபுக்கு எப்படி தெரியும்? எல்லாத்துக்குமே ஒரு சங்கிலி தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. இவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோஆர்டினேஷன் அப்படிங்கிறது இருக்குது. இதன் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அனைத்து தகவல்களுமே மற்றவங்களுக்கு பரிமாறப்படுகிறது. உதாரணத்துக்கு என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, நம்மளோட அயன்மேன் படம் பார்த்தோம் இல்லைங்களா? அயன்மேன் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அந்த விஷயம் வந்து ஒரு ஏஐ இருக்கும். அந்த ஏஐ என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து இப்போ வந்து ப்ளட் ப்ரெஷர் கம்மியாக இருக்குது, நீங்கள் ஓய்வெடுங்க, நான் ஆம்புலன்ஸ் வர சொல்லட்டுமா, நீங்கள் வந்து இந்த தண்ணி இந்த நேரத்தில் குடிங்கன்னு சொல்லி அது வந்து அவருக்கு ஆர்டர் கொடுக்கும். அதை வந்து படத்தில் எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, நம்மளுக்கு வந்து இன்னொரு சப்போர்ட்டிங் பர்சன் மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்ன, அது நம்மளை ஆக்குப்பை பண்ணுது. அது நம்ம சொல்கிறதே கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது என்ன ஒரு இது, நம்மளுக்குன்னு ஒரு 1.5 கிலோ மூளை இருக்குது, அதை தான் அந்த 1.5 கிலோ மூளையை வச்சு தான் நாமளே அதை உருவாக்கணும். அப்படிங்கும்போது அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அது சொல்கிறத கேட்டு நம்ம மூளை செயல்படணுமா? இது வந்து படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. நிஜத்தில் இந்த மாதிரி வருமானு கேட்டால் வரலாம், இல்லை வரும், ஒரு காலகட்டங்களில் கண்டிப்பாக வரும். இப்போ எப்படி நம்ம ரோட்டில் போனால் ஹெல்மெட்டு போட்டு வரோம், நம்மளுக்கு சேஃப்டிங்கிறோமோ, அதே மாதிரி இன்னொரு ஒரு 200-300 வருஷம் கழிச்சு இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலைமை கண்டிப்பாக வரலாம். ஓகேங்களா? இன்றைக்கே வந்து பார்த்தோம்னா ஃபோன் 4 பேர் 5 பேர் உட்காந்து சோறு திங்கிற இடத்துல வீட்டில் ஆளுக்கு ஒரு ஃபோன் இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு கம்பெனியில் ஒரு டீ டைமு, காஃபி டைமு, ஒரு லஞ்ச் டைமு எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது. 10 பேர் உட்காந்து 10 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டது போய் இன்றைக்கி 10 பேரும் தனித்தனி ஃபோனை வச்சுட்டு 10 பக்கம் திரும்பி உட்காந்துட்டு ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு தனி மனித சுதந்திரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிச்சு இந்த தகவல் தொழில்நுட்பமாகிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? அதாவது வேலை செய்கிற நேரத்தில் கூட ஒரு 10 நிமிஷம் கேப்பு கூட நம்ம என்னமோ காணாததை கண்ட மாதிரி நம்ம உடனே எடுத்து பார்க்குறோம். எப்பவும் போல் அதில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, டெலிகிராமு இதுதான் இருக்குது. ஓகேங்களா? இதை நம்ம ஒரு 2000 தடவை பார்த்துருப்போம் ஒரு காமெடியை, அதே காமெடி ரிட்டன் வரும், அதே ரிட்டன் பார்த்துட்ருப்போம். பார்க்குறது தப்பு இல்லை, பார்த்ததே திரும்ப திரும்ப பார்க்குறது தப்பு இல்லை. ஆனால் நம்மளுக்கான நேரங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம பார்க்கலாம். நாம் ஒரு 10 நிமிஷம் இருக்கும்போது அது புதுசாக ஏதோ தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கணும்னா கூட அது நம்மளை ஆக்குபை தான் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? திங்க் பண்ணி பாருங்கள். நன்றி.